இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் நைனில் அந்த எழுபத்தி மூணாவது நாள் அப்போ உட்காந்து சாண்ட்ராட்ட உட்காந்து அமித் பேசிட்டு இருந்தாரா, அதை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோமா. அதுக்கப்புறம் பார்வதி எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க. எஸ்கேப் ஆனவங்க நேராக போயிட்டு கிச்சன் ரூமில் போயிட்டாங்க. அங்கே போயிட்டு உட்காந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ சாண்ட்ராட்ட நேரடியாக சொல்ல முடியலன்னு எல்லாரும் போட்டு பர்றகலாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. கலாய்க்கிறதுங்கிறத விட அதை டிஸ்கஷன் தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா கமருதீன், அப்புறம் வினோத்து, அப்புறம் பார்வதி, அப்புறம் யார் யார் எஃப்ஜே எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அட் டைமில். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கோம், எல்லாருமே ஒவ்வொரு ஆங்கில் சொல்கிறோம். எஃப்ஜே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணான். என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எதுக்கு போய் பேசுகிறீங்க, முதல்ல தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கனால தான் அவங்களுக்கு வந்து ஓவராக அது ஆகி போச்சு, ஓவராக வந்து பேசினுக்கிறாங்க. நீங்கள் பேசாதீங்கன்ற நான் விட்டுருங்க. விட்டு தனிமைப்படுத்தினா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லைம் லைட்டு போயிடும். ஸோ சும்மா ஃபீல் பண்ணால் ஃபீல் பண்ணிட்டோம், எத்தனை நேரம் எவ்வளோ நேரத்துக்கு லைம் லைட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க, போயிட்டு போகுதுன்னு நான் சொல்கிறேன். கம்முனு நான் தான் சொல்கிறேன், நானும் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணுறேன் மாமா, அவங்க ஒத்துக்கவே மாட்டேன்றாங்கன்னு வினோத்திட்ட பேசிட்டு இருக்கேன். அப்போ பார்வதி சொல்கிறா, பார்வதி பற்றி கமுதின்னு சொன்னான், நம்ம உட்காந்து சீரியஸாக பேசணும் கமச்சி, இவன் என்னன்றா நான் உட்காந்து தனியாக பேசணும்னு மேனிப்புலேட் பண்ணுறாங்களா மேடம், தனியாக போய் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போ என்ன இவங்க என்ன பண்ணுவான்னா, இவன் யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சு சொன்னாங்களே, யார் கனின்னு நினைக்கிறேன், கனியை யாரோ ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டு இதே மாதிரி தான் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, நைட்டு உட்காந்துட்டு சாண்ட்ராட போய் பேசுகிறேன், கமுத்திட்டு உட்காந்து பேசுறேன்னு பேசி முடிச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வேலை பார்த்துன்னு வந்து உள்ளே உட்காந்து கண் என்ன சொல்கிறது கணக்காடின்னு கிடப்பா அப்படின்னு சொல்லி வந்து பார்வதியை பற்றி சொல்லியிருந்தேன். பார்வதி கமருதீன் இவங்கெல்லாம் என்ன என்ன விஷயம்னா, எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒன்று திரண்டுட்டாங்க. சாண்ட்ராக்கு எதிராக ஒன்று திரளல, சாண்ட்ராவோட அறியாமையை பார்த்து எல்லாரும் பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ப்ராப்ளமாக சால்வ் பண்ணணும், ஒரு சின்ன பிரச்சனை இதை எதுக்கு இவ்வளோ தூரம் நீட்டி நெளிச்சிட்டு போகணும், சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் சாண்ட்ராக்கு இந்த ஒன்று தவிர வேறு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பிரஜினோட சட்டை போட்டுக்கிறதும், அதே மாதிரி பிரஜினோடைய பெட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிறதும், அப்புறம் அவங்களுக்கு குழந்தைய பற்றி கூட பெருசாக பேசல. இப்போ பிரஜினை விலகி இருக்கிறது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தவிர அவங்களுக்கு வேறு எதுவுமே பெரிய ஸ்ட்ராட்டஜி இல்லை. எனக்கு எந்த ஸ்ட்ராட்டஜின்னா கூட நீங்கள் நினச்சிக்கோங்க, இதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு கூட நினச்சிக்கோங்க, அது உண்மைதான். எமோஷ்னலாக வீக்கான ஆள் கிடையாது சாண்ட்ரா, நான் சொல்கிறேன் எமோஷ்னலி வீக்கான ஆள் கிடையாது. எமோஷ்னலி என்ன சொல்ல வல்னரபுளாக ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது கரெக்டாக மீனிங் தெரியல. எமோஷ்னலை வச்சுக்கிட்டு வந்து இங்கே விளையாடுற ஆள் தான் வந்து சாண்ட்ரா. அந்த ஆனால் இப்போ வந்து இப்போ ரொம்ப ஃப்ரீடம் கிடச்சிருக்குதுங்க அவங்களுக்கு லைஃப்பில். ஒரு இதுதாங்க பெரிய விஷயம். ஒரு குடும்பஸ்திரிக்கு குடும்பஸ்திரிக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. கனி எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? வாழ்க்கையில் வந்து ஃபேமிலி, ஹஸ்பண்டு, குழந்தைங்க இப்படியே ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்குது. நூறு நாள் நூறு நாள் உன்னோட இஷ்டத்துக்கு போயிட்டு உனக்கு பிடிச்ச கேம் ஆடு, உனக்கு பிடிச்சவங்கிட்ட பழகு, அது மூலமாக உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணி, இது எல்லாமே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க எல்லாருமே. ஆனால் சாண்ட்ராவுக்கு வெளியே ப்ரோக்ராம் பார்த்துட்டு வந்து வெளியே இருக்க இன்புட்டை எடுத்துக்கிட்டு வந்து உள்ளே வந்த பிறகு கூட அந்த கேம் புரியாமல் அவன் நடந்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப இல்லாஜிக்கலாக இருக்குது, ஒரு பாமரத்தனமான கற்பனையாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை சில பேருக்கு சரின்பாங்க, சில பேருக்கு தப்பும்பாங்க. ஆனால் இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சரி. எல்லாத்துக்கும் சாண்ட்ராவோட கேம் புரிஞ்சிருச்சு. இந்த வாரம் கரெக்டாக சாண்ட்ரா தூக்கி வெளியே தள்ளுறதுக்கு உண்டான வேலையை தான் பார்ப்பாங்க எல்லாருமே.
சாண்ட்ரா கூட பேசிட்டு இருக்காங்க எல்லாமே. இப்போ என்ன சாண்ட்ரா என்னென்னா, தன்னை தானே தனிமைப்படுத்திக்கிற இப்போ படுத்திக்காமல் மற்றவங்கள வந்து தன் அவங்க தனிமைப்படுத்தினதுக்கு உண்டான காரணமே மற்றவங்க தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே யாருக்கிட்டையுமே வந்து நான் வந்து நம்பிக்கையோட பேசணுங்கிற அவசியமே எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சாண்ட்ரா சொன்னாங்க. நீ யார்கிட்டையுமே நம்பிக்கை வரலைன்னா வெளியே போயிரு, இல்லை மக்களே வெளியே அனுப்பிடணும். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மக்களை, நீங்கள் ஓட்டு போடாதீங்க, அவங்க வெளியே போட்டோம், எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுத்தணும், நம்ம எதுக்கு அவங்கள காயப்படுத்தி அவங்களோட ஃபேமிலியை விட்டு விலகி இருக்க வச்சு அப்படி காயப்படுத்தி அவங்கள வந்து நம்ம பதக்கம் கொடுத்து அவங்க சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறாங்க? வெளியே போனால் இதோட கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. அதனால தாராளமாக வந்து ஓட்டு போடாமல் அவங்கள வந்து காப்பாற்றுங்க. சாண்ட்ராவுடைய அந்த உணர்வுகளுக்கு, அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது மனிதாபிமானத்திற்கு, அந்த அன்புக்கு நம்ம வந்து ஒரு ம என்ன சொல்கிறது மரியாதையை கொடுக்கணும், ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலேயும் சாண்ட்ரா வந்து இதே ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ரொம்ப நாளைக்கு சர்வே பண்ண முடியாது, ரொம்ப நேரத்தை கூட சர்வே பண்ண முடியாத சூழ்நிலை ஆகி போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. பட் ஆனால் சில பேர் சொல்கிறாங்க இதே ம வச்சுக்கிட்டு இதே பல்ஸை வச்சுக்கிட்டே கூட அவங்க ஃபைனல் டாப் ஃபைவ்ல கூட போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நடக்குதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். நம்ம என்ன சொல்கிறது, அவங்க உள்ளுக்குள்ளே விஜய் டிவியும் விஜய் சேதுபதி சாரே நிறைய பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. நடக்கும்போது பார்த்துட்டு நம்மளும் பேசலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.